நடிகை சாவித்ரியுடைய வாழ்க்கை கதையில கீர்த்தி சுரேஷுடைய நடிப்பில் வெளியாகி நடிகை கீர்த்தி சுரேஷ்க்கு சிறந்த நடிகைக்கான விருது வாங்கி கொடுத்த திரைப்படம் தான் மகாநடி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் நாகஸ்வின் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அவருடைய டைரக்ஷன்ல அடுத்ததாக வெளியாகி இருக்கிற திரைப்படம் தான் Kalki two eight nine eight A D அப்படின்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் prabhas, தீபிகா படுகோனே, உலகநாயகன் Kamal Haasan, அமிதாப் பச்சன் உள்பட பல பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல பெரிய நட்சத்திரங்கள் அப்பப்போ கேமையோட தலை காட்டிட்டும் போறாங்க. ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பாகுபலி திரைப்படத்துக்கு அப்புறமா ஒரு ஹிட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு திணறிட்டு இருக்கக்கூடிய prabhas க்கு இந்த திரைப்படமாவது கை கொடுத்ததா, இந்த திரைப்படத்தின் மூலமா ஒரு மிகப்பெரிய ஹிட் அவர் கொடுத்தாரா, கம்பேக் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிபி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பல பேரிழிவுகளுக்கு அப்புறமா எஞ்சி நிற்கிற உலகத்துடைய கடைசி நகரமா இருக்கக்கூடிய நகரம் தான் காசி. காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற பெயர்ல மிஞ்சி இருக்கிற இயற்கையை சுரண்டி சர்வ வசதிகளும் கொண்ட ஒரு தனி வாழ்விடத்தை அந்த நகரத்தில் உருவாக்கி மக்களை அந்த வாழ்விடத்திற்கு வெளியில வறுமையில வாட வைக்கிறாரு சுப்ரீம் யாஸ்கின். அதாவது அந்த Kamal Haasan உடைய அந்த வில்லன் கதாபாத்திரம் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ சுப்ரீமிற்கும் காம்ப்ளெக்ஸிற்கும் எதிராக புரட்சி செய்ய போராடிட்டு இருக்காங்க ஷம்பாலா அப்படின்ற ஒரு ரகசிய நகரத்தை சேர்ந்த மக்கள். பணம் சேர்க்கணும், பணத்தை எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்றதையே ஒரே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கதாபாத்திரம் தான் பைரவா. இந்த கதாபாத்திரத்தை தான் prabhas நடிச்சிருக்காரு. அந்த உலகத்துடைய கரன்சியான யூனிட்ஸை தேடுற சேட்டைக்கார வீரனான பைரவா எப்படியாவது காம்ப்ளெக்ஸ்குள்ள போயிட்டு அங்க செட்டில் ஆகணும் அப்படின்னு பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கான். மறுபுறம் கர்ப்பிணியா இருக்கக்கூடிய சம் எயிட்டி, அதாவது தீபிகா படுகோனை குறி வச்சு தேடுறாங்க சுப்ரீமுடைய ஆட்கள். அதனால அந்த பெண்களை பிடிச்சு சுப்ரீமோட ஆட்கள் கிட்ட கொடுக்க பைரவா களமிறங்குறான். எப்படியாவது தீபிகா படுகோனை உள்பட அந்த பெண்களை பிடிச்சு சுப்ரீம் கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா காம்ப்ளெக்ஸ்குள்ள நினைச்ச மாதிரி செட்டில் ஆயிடலாம் அப்படின்றத அவனுடைய பிளானா இருக்கு. அந்த பெண்களை பிடிச்சு சுப்ரீம் கிட்ட கொடுக்கறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்கான். மறுபுறம் குருச்சேத்திர போர் நடந்த காலத்துல இருந்து உயிரோட இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன், அதாவது அமிதாப் பச்சன், ஷம்பாலா நகர தலைவி சோபனா, இவங்க ரெண்டு பேருமே அந்த பெண்ணை காப்பாத்துறதுக்கு போராடுறாங்க. அதாவது தீபிகா படுகோனை கேரக்டரை. அந்த பெண்ணுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு, இறுதியில அந்த பெண்ணுக்கு என்ன ஆனது, உண்மையிலேயே இந்த பைரவா அப்படின்றவன் யாரு போன்ற கேள்விகளுக்கான பதில திரையில ரொம்ப பிரம்மாண்டமான காட்சிகளோட சொல்லியிருக்கிற திரைப்படம் தான் இயக்குனர் நாகஸ்வினோட டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய இந்த Kalki two eight nine eight A D அப்படின்ற திரைப்படம். முதல்ல படத்துடைய ஹீரோவான prabhas ஐ பத்தி சொல்லும்போது தன்னுடைய வழக்கமான கெத்தான மேனரிசத்தோட சண்டை காட்சிகள், பறக்கும் ஆக்ஷன் காட்சிகள், சின்ன சின்ன சேட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல ஸ்கோர் பண்றாரு prabhas. ஆனா தன்னுடைய நடிப்பால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாம ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ தான் அந்த திரைப்படத்துல அவர் தேடுறாரு அப்படின்னு சொல்லணும். ஒரு ஹீரோவுக்கான ஆக்ஷன் மசாலா காட்சிகள் வர மாதிரியான காட்சிகள் எல்லாம் இறங்கி தூள் கிளப்பியிருக்கக்கூடிய prabhas அந்த கதாபாத்திரத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துற விதமான ஆழமான காட்சிகள்ல உணர்வுகளை சரியா வெளிப்படுத்த தவறி இருக்காரு. ஸோ அந்த வகையில ஹீரோவா ஜெயிச்சிருந்தாலும் ஒரு நடிகரா அந்த படத்துல அவர் பாஸ் மார்க் தான் வாங்குறாரு. பாலிவுட் பிக் பி அமிதாப் பச்சன் அவருடைய கேரக்டர் பத்தி சொல்லும்போது கதாநாயகனுக்கு இணையாக ஆக்ஷன் காட்சிகளை மிரட்டினாலும் தன்னுடைய முதிர்ச்சியான நடிப்புனால படத்துல அங்கங்க வரக்கூடிய அந்த அத்திப்பூத்த மாதிரியான உணர்வுபூர்வமான தருணங்களை தன்னுடைய அனுபவபூர்வமான நடிப்பினால வீரியமாக்க ட்ரை பண்ணியிருக்காரு அமிதாப் பச்சன். தீபிகா படுகோனியை கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு படத்துல பெரிய வேலை இல்லை, நடிப்புலையும் பெருசா குறை இல்லை, கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ஒரு சில காட்சிகளே வந்தாலும் கூட தன்னுடைய குரலாலேயே அதிர்வை கடத்தி இருக்காரு Kamal Haasan அப்படின்னு சொல்லணும். தமிழ் ரசிகர்கள் உலகநாயகன் Kamal Haasan உடைய கதாபாத்திரத்தை ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏமாற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ட்ரெய்லரில் எப்படி ரொம்ப கொஞ்சமாக காமிச்சாங்களோ அதே அளவுக்கு தான் படத்துலையும் இருக்கு. முதல் பாகத்தில் அவருக்கான காட்சிகள் ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் கூட இந்த படத்தினுடைய அடுத்த பாகம் வெளியாகும் போது அந்த பாகத்தில் கண்டிப்பாக அந்த சுப்ரீம் அப்படின்ற அந்த Kamal Haasan உடைய கதாபாத்திரம் தான் மிகப்பெரிய மேஜர் இம்பாக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். சஸ்வதா சாட்டர்ஜி, சோபனா, பசுபதி, அண்ணாபென் ஆகிய நடிகர் நடிகைகள் படத்தில் ஜஸ்ட் வராங்க போறாங்க, வேற எந்த மிகப்பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தல. அவங்களுக்கு தேவையான பங்களிப்பை அவங்கள்ட்ட இருந்து டேரக்டர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அவங்களுடைய கதாபாத்திரங்கள் ரொம்ப டீப்பாலாம் படத்தில் எழுதப்படலை. கல்கி படத்தில் கெஸ்ட் ரோல்ல நானி வந்துட்டு போக போறாராமா, ராம்சரண் வந்துட்டு போக போறாராமா அப்படின்னு சொல்லி ரிலீஸுக்கு முன்னாடி நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய கெஸ்ட் ரோல்ஸ் எதுவுமே இதில் இல்லை. ஆனால் அதை தாண்டி நிறைய கெஸ்ட் ரோல்கள் இந்த திரைப்படத்தில் இருக்கு. முக்கியமாக மிருணால் தாக்கூர், திஷா பத்தானி, பிரம்மானந்தா ஆகியோர் எந்தவித அழுத்தமும் தராம அப்படியே போற போக்கில் கெஸ்ட் ரோல்ல கேமியோவா வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இவங்களை தவிர துல்கர் சல்மான், விஜய் தேவரகொண்டா, இயக்குநர்களான ராஜமௌலி, ராம்கோபால் வர்மா, அனுதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே கௌரவ தோற்றத்தில் தலை காமிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் யாருமே படத்தில் எந்தவித தாக்கத்தையுமே ஏற்படுத்தலை. ஜஸ்ட் கேமியோவா வராங்க போறாங்க, அவ்வளோவா தான் இருக்கு. கற்பனை உலகம், அதுக்குள்ள நடக்கிற அதிரடியான ஆக்ஷன் சேசிங் காட்சிகள், பிரம்மாண்ட ஷாட்கள் என ஒரு பிரத்யேக உலகத்தை ஒரு திரை அனுபவமாக மாற்றும் பெரும் பணியில பாதி வெற்றியே கிட்டத்தட்ட ஒளிப்பதிவாளர் பெற்றுட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்துக்கு ஜோர்ஜே ஸ்டோஜில் கோவிச் அப்படின்றவர் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமா டெம்ப்ளேட்டான சில சண்டை காட்சிகளை சுவாரஸ்யமாக்கியிருக்காரு. படத்தினுடைய எடிட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீளமான சண்டை காட்சிகள், prabhas உக்கான அந்த நீளமான இன்ட்ரோ அப்படி நீளக்கூடிய அந்த ரொம்ப நீளமான முதற்பாதியை தேவைக்கேற்ப செதுக்க தவறி இருக்கிறது கோட்டகிரி வெங்கடேஸ்வர ராவின் படத்தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். படத்தை இன்னும் கொஞ்சம் கனகச்சிதமாக ரொம்ப கத்திரி போட்டு நீட்டாக கட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அதுவும் முக்கியமாக அந்த முதல் பாதியில் தேவையான அளவு வச்சுக்கிட்டு தேவையான அளவு குறைச்சிக்கிட்டு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கிறிஸ்பியான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த Kalki two eight nine eight A D திரைப்படம் இன்னுமே கூட சுவாரஸ்யமாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்ம ஊர் santhosh narayanan தான் இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அவருடைய பின்னணி இசை பல பிரம்மாண்டமான காட்சிகளுக்கு உதவி இருக்கிறதோட சண்டை காட்சிகளுக்கான பின்னணியில புதுமையான முயற்சிகளை பண்ணி ரகலை பண்ணியிருக்காரு. படத்தினுடைய ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அனில் ஜாதவ், சந்தோஷ் ஷெட்டி, வேலு, ரெம்பன் ஆகியோருடைய அந்த கலை இயக்கத்தின் பெரும் உழைப்பை படத்தினுடைய ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே நம்மளால் உணர முடியுது. பிரவீன் கிலாருவின் விஎஃப்எக்ஸ் காட்சிகளுடைய நுணுக்கம் படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஃபிளாஷ்பேக் அமிதாப் பச்சன் கதாபாத்திரத்திற்கு பயன்பட்ட ஏஐ தொழில்நுட்பம் ரொம்ப கவனம் பெறுது படத்தில். அது அவ்வளோ சூப்பராக செமையாக பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. மகாபாரத புராண கதைகளோட ரோபோக்கள், ஏஐ போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சிகளையும் இணைத்து எதிர்காலத்தில் நடக்கிற ஒரு கற்பனை கதையை சொல்லியிருக்காரு இயக்குனர் நாகஸ்வின். குருச்சேத்திர போர், பாண்டவர்களின் குலத்தையே அழிக்க துடிக்கும் அஸ்வத்தாமன், கிருஷ்ணரின் கட்டளை போன்ற மகாபாரத பின் கதைகளோடு தொடங்கி காசி நகரம், அந்த நகரத்தை சுற்றியுள்ள வறட்சி, காம்ப்ளெக்ஸ், அடிமை மக்கள் என ரொம்பவே சுவாரஸ்யமாக தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு அடுத்தடுத்த புதிய புதிய கதாபாத்திரங்கள், வாமா மின்னல் அப்படின்னு மறையும் கெஸ்ட் ரோல் நடிகர்கள், prabhas இன் நீண்ட இன்ட்ரோ, அடுத்தடுத்து வரும் சண்டை காட்சிகள், காதல் காட்சிகள், காமெடி காட்சிகள் என எந்த விதமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸுமே இல்லாமல் திரைக்கதையில எந்த சுவாரஸ்யமுமே இல்லாமல் முதற் பாதி நீண்டுகிட்டே போறதுனால எப்பா எப்பப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிப்பீங்க, எப்பப்பா இன்டர்வல் போடுவீங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு ஆடியன்ஸ் வந்துடுறாங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது கண்டதையும் பேசுகிறாங்க, கண்டதையும் பண்ணுறாங்க, கதை அப்படின்ற விஷயத்தை மட்டும் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க போலே அப்படின்ற லெவலுக்கு தான் ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸ் இருக்கு. ஒருவேளை கதை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அந்த படத்தோட கதையாவே இருக்குமோ அப்படின்ற லெவலுக்கு நம்மளை யோசிக்க வைக்கிது படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப். காம்ப்ளெக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய தனி உலகம், Kamal Haasan உடைய அறிமுகம், கீர்த்தி சுரேஷுடைய குரல்ல வரக்கூடிய புஜ்ஜி அப்படிங்கிற அதிநவீன ஏஐ கார் போன்ற சில ரசிக்க வைக்கும் ஐடியாக்களும் இந்த படத்தில் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம ஒரு கெஸ்ட் ரோல், சண்டை காட்சி என்ன வண்டியை ஓட்டியிருக்காங்க ஸ்கிரீன் பிளேல. அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸாவே மாறி இருக்கு. அமிதாப் பச்சனுடைய அஸ்வத்தாமன் கதாபாத்திரம் மட்டுமே கதையை நோக்கி இந்த ஸ்கிரீன் பிளேவை நகர்த்துது அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் மொத்தமாக அந்த கதையவே படத்தை அப்படி நகர்த்திட்டு போயிட்டு இருக்காரு அவருடைய கதாபாத்திரத்தின் மூலமா. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கண்ட இடத்துலையும் திரிஞ்சு முதல் பாதி ஃபுல்லாக எதுக்கு ஒன்றுச்சுனே தெரியாத லெவலுக்கு நம்ம பொறுமையை சோதிச்சு செகண்ட் ஹாஃப்ல தான் ஒரு வழியாக கதை அப்படின்ற விஷயத்தை போயிட்டு ரீச் பண்ணுறாங்க. அந்த இரண்டாம் பாதி தான் படத்தையே சேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். விறுவிறுப்பாக நகரக்கூடிய படத்தினுடைய சேசிங் காட்சிகள் அதனுடைய மேக்கிங்காகவே பார்வையாளர்களை நிமிர்ந்து உட்கார வைக்குது. பல நடிகர்கள் பல இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி கேமியோல அந்த கெஸ்ட் ரோல்ல வந்துட்டு போனாலுமே கூட இயக்குனர் ராஜமௌலியோட அந்த கௌரவ தோற்றம் கொஞ்சம் கலகலப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் தேவையே இல்லாமல் நீண்டிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய திணிக்கப்படுற மாஸ் வசனங்களும் சண்டை காட்சிகளும் சோதனையிலும் சோதனையாக நம்மளுடைய பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. அதுலேயும் தேவையான நேர்த்தியும் இல்லாமல் சும்மா கடமைக்கு போகிற போக்கில் எழுதியிருக்க மாதிரியான அந்த வசனங்கள் உண்மையாகவே படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸாக இருக்கு. இந்த இடர்பாடுகளுக்கு இடையே எமோஷனலான காட்சிகள் எந்தவித தாக்கத்தையுமே தராமல் அப்படியே போகிற போக்கில் ஓடிட்டு இருக்கு. காண்டிபம் என்கிற தபசு, பாண்டவர்களின் வாரிசு, கர்ணன் பயன்படுத்திய ஆயுதம், அஸ்வத்தாமனுக்கு கொடுக்கப்பட்ட பணி என மகாபாரத புராண கதையின் கதாபாத்திரங்களும் நிகழ்வுகளும் படத்துக்கு வலு சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவை ஆழமாகவும் படத்தில் கையாளப்பட்டிருக்கு. ஆனால் எதிர்கால உலகத்தில் நடக்கும் சம்பவங்கள் அழுத்தமாக எழுதப்படாததுதான் இந்த படத்தினுடைய பின்னடைவுக்கு காரணமாக இருந்திருக்கு. ரோபோ ஒரு பக்கம், ஏஐ டெக்னாலஜி ஒரு பக்கம், மாயாஜாலம் ஒரு பக்கம், புராணம் ஒரு பக்கம், அறிவியல் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி எந்தவித லிமிடேஷனுமே இல்லாமல் சுவாரஸ்யத்துக்காக காட்சிகளை போகிற போக்கில் அப்படியே எழுதி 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 எடுத்து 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 படத்தில் சேர்த்திருப்பாங்க போல. அதனாலேயே ரைட்டிங் வைஸ் பார்க்கும்போது இந்த படம் ரொம்பவே வீக்காக தெரியுது. டியூன், ஸ்டார் வார்ஸ், ஹாரி பாட்டருடைய வால்டர் மோர்ட் கதை, மேட் மேக்ஸ் படங்கள், பிளாக் பேந்தருடைய வகாண்டா உலகம் என நேரடியாகவே ஏகப்பட்ட ஹாலிவுட் படங்களுடைய தாக்கம் படம் முழுக்க ரொம்பவே அப்பட்டமாக தெரியுது. அதுவும் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். ஹாலிவுட் ரசிகராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காட்சியையும் இது வந்து அகாண்டால, இது வந்து டியூனில், இது வந்து மேட் மேக்ஸில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அந்த வகையில் இந்த திரைப்படம் உங்களுக்கு நாஸ்டாலஜியா உணர்வை நிறையவே கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் நாக் அஸ்வின் அவர் ஒரு உலகத்தை கட்டமைச்சிருக்காரு கற்பனையா படத்துல. ஆனால் அந்த உலகத்துக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு லாஜிக் ஓட்டைகள் இருக்கு. அது என்னென்ன லாஜிக் ஓட்டைகள் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது ஒரு பெரிய லிஸ்ட் தனியாக போகும். அண்ட் அது படத்துக்கு ஸ்பாய்லராகவும் மாறிடும். உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும் அப்படின்னா அமிதாப் பச்சனுடைய அஸ்வத்தாமன் கதாபாத்திரத்தினுடைய சக்தி என்ன, அவரால் என்ன செய்ய முடியும், என்ன முடியாது அப்படின்றதுக்கெல்லாம் எங்கேயுமே படத்துல பதிலே அவங்க கொடுக்கல. பாகுபலி திரைப்பட வரிசைகளுக்கு அப்புறமா வெற்றிக்காக மிக பெருசாக போராடிட்டு இருக்கக்கூடிய prabhas உக்கு மிகப்பெரிய நம்பிக்கையா பல்வேறு நட்சத்திரங்களோட பேன் இண்டியா திரைப்படமாக வெளியாகி இருக்கக்கூடிய இந்த Kalki two eight nine eight A D overall எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மத இதிகாச புராண கதைக்கு அறிவியல், மாயாஜாலம், கற்பனை, மாஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி மேம்போக்கா ஸ்கிரீன் பிளே அமைச்சு சில சுவாரஸ்யமான காட்சிகள் மற்றும் தொழில்நுட்ப பிரமிப்புகளோட உதவியால தாங்கிட்டேருந்து தன்னையே காத்துக்கிறதுக்கு போராடுற ஒரு திரைப்படமாக தான் இந்த Kalki two eight nine eight A D திரைப்படம் வந்திருக்கு. ஃபைனலாக இந்த Kalki two eight nine eight A D திரைப்படத்தை தியேட்டர்ஸில் போய் பார்க்கலாமா, ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விஷுவலாக மேக்கிங்காக உங்களை மிரள வைக்கிற ஒரு காட்சி அமைப்போட இந்த படம் உங்களை நிச்சயமாக திரையில ஆச்சரியப்படுத்தும். ஆனால் ரைட்டிங்காக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படத்தில் நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கான காரணிகள் நிறைய இருக்குது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய ஓவரால் விமர்சனம். நீங்கள் இந்த Kalki two eight nine eight A D அப்படின்ற இந்த திரைப்படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த திரைப்படத்தை பற்றின விமர்சனம் என்ன, இந்த படத்துக்கு பத்துக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த விமர்சனம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புதிய பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் ஆயிட்டுருங்க.